பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் வரையும் மாவேறு ஜோதியும் வானவரும் தாமரியா சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உண்பலிதேரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவிழில் தேன் உண்ணாதே நினைந்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்பொழுதும் அனைத்தெலும்பு உள்நக ஆனந்தத்தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வாவென்றவான் கருணை சுண்ண பொன்னீச்சற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கன் பொய்த்தேவு பேதி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாத பச்சரணான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வைத்த நிதிப்பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடிறப்பென்னும் சித்த விகாரம் கலக்கத் தெளிவித்த வித்தகத்தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மலர்த்தமுதாம் சங்கரணி கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும் வரை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்தெத்தனையோ கவடுவிட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைவிடச்சன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணைக் கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்து நான் நுகந்துகன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்லும் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னே ஆண்டு கொண்ட தன் கருணை தேஜுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வன்னெஞ்சக் கள்வன் மணவலியன் என்னாதே கல்லெஞ்சுருக்கிக் கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாதும் செய்வனிகள் கொண்டருளும் தாயால ஈசற்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டதெல்லாரும் தாமறிவார் ஆன கருணையோ அங்குற்றேதானவனே கோணென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்குழல் மாதினோடும் வந்தருளி அருவாய் மறைப்பையில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானோ என் சிந்தனையோ நாயகனுக்கெவ்விடத்தோன் தானும் தன் தையலும் தாழ் சடையோன் ஆண்டிலனேல் வானோ திசைகளும் மாக்கடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கனிவந்தவான் கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னே வேறே ஆள் கொள்ளப்பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாத செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூளமும் தொக்க வளையும் உடைத்துண்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதியவன் என்னாதே வள்ளல் வரவர வந்தொழிந்தான் என் மனத்தே உள்ள துரு துயரொன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லோம் கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேல் அயனோடு மாலும் புகழரிதென்று ஏமாறி நிற்க அடிய இருமாக்க நாய்மேல் தவிதிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.